Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
Go slow. Okay, நம்ம ஸ்லோவாக போகலாம். ஏய், எவனும் வந்துடாதீங்கடா உடையில, அது வேற பாவத்தை. ஆ வாங்க, வணக்கம். ஆஹா, அடடடடா, எப்படி சூப்பராக இருக்கு. அவ்வளோ பறந்து விரிஞ்சு இருக்கு காவிரி. அகஸ்தியர் தினம் இன்னைக்கு வந்து அகஸ்தியரோட முனிவருடைய தினம், பிறந்த தினம். ஸோ இன்னைக்கு வந்து கோயிலில் நல்ல ஸ்பெஷலான இது இருந்திருக்கு. ஏத்தலா லாரி வரன், ஏரி வரன். நான் இப்பொழுது எடுத்து ஓடப் போகிறேன். அப்படிதான் நம்ம ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு அட்வென்ச்சர் பண்ணலான்னு பார்த்தா வேண்டாம், ஏன்னா நம்மளுக்கு ஏற்கனவே உடம்பு கொஞ்சம் வலிக்க ஆரம்பிக்குது. வாங்க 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 வாங்க, வந்துருங்க வந்துருங்க. அப்போ தான் நான் ஸ்லோவில் பிரேக்கை பிடிக்காம எடுத்து விடலான்னு பார்க்கிறேன். ஆனால் பிரேக்கை பிடிக்க வேண்டியதாக இருக்கே. சே ஏய் பைரவாஸ் பைரவாஸ், ஹே ரோட்டில் வந்து விளையாண்டுன்னு இருக்காயரா. எவனாவது ஏற போறீங்களாடா? நான் ஏறி அப்படி தட்டி விட்டுறேன். நன்றிகள் பல. 80லயே போகணும். ஓகே, நான் 30 வந்துட்டான்ல, செல்ல குட்டிடா நீ. எப்பதான்டா என்ற மனசு குழு குழுன்னு இருக்கு. அப்படியே 35 38 வரைக்கும் வந்துட்டேன்னு வச்சுக்கோயே, மனசு மட்டும் இல்ல உடம்பு மொத்தமா குழந்த மாதிரி ஆயிரும். நானே காலை தூக்கி வச்சுட்டு நல்லா ஜம்மமா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்டா இப்படி என் பாவத்தை அள்ளி கொட்டிக்கிட்டு இருக்கீங்க? சை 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 சை, டட்டு ஃபெலோடா நீங்களாம். இன்று காலை முதல் மதியம் வரை நன்றாக தூங்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து விட்டதாக காரணத்தினால் அவன் நைட்டு ஃபுல்லாக ரைடு பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம நைட்டே வண்டி போய் அங்கே போய் ரீச் ஆயிடுவோம். ஸோ இந்த Coimbatore ரைடு வந்து நம்ம வந்து ஒரு மீட்டப், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு மீட்டப்புக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த மீட்டப்பு வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்ப முடியுமா அப்படிங்கிறத டவுட்டாக தான் இருக்குது. ஸோ அந்த டவுட்டை நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரில.
இப்போ தான் நல்லா நல்லா செமிக்குது. நம்ம வந்து 100 கிலோமீட்டர் ஒன்ஸு தானே போடுறோம் அப்படின்னு இருக்கோம். அதனால் நம்ம 100 கிலோமீட்டர் ஒன்ஸு போட போகிறதுனால இப்போ 60 கிலோமீட்டர் அவையில் இருக்கிறோம். நம்ம 60 கிலோமீட்டரு வந்துடும், கரூர் வந்துடும். நம்ம கரூர்லேயே நம்ம பெட்ரோல் போட்டுக்கலாம். எப்படியும் நம்ம ஃபுல்லாக தான் பெட்ரோல் போட போகிறோம். ஸோ அதனால் டேங்க்கு ஃபுல்லாக வந்து மூணாவது வாட்டி நம்ம டேங்க் ஃபுல் பண்ண போகிறோம். நம்ம பெங்களூர்லேருந்து சென்னைக்கு வந்து 1300 கரெக்டாக போச்சு. இப்போ இங்கேருந்து இங்கே திருச்சிக்கு வர்றதுக்கும், திருச்சியிலேருந்து இப்போ நம்ம கரூர் போகிறதுக்கும் 1300 பெட்ரோல் கரெக்டாக போச்சு. ஏய் அவனும் ஏறிட்டு வந்துடாதீங்களா, அது வேற. அவனுக்கு அந்த பைக்கில் வந்து ஸ்பீடு அவ்வளோதான் பத்தா போகுது. ஒரு லாரியை வந்து தூக்கி விட்டு நம்ம ஏறிட்டு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிர போகுது. இன்னும் நம்ம லைட்டாக த்ராட்டல் கொடுத்து ஏற்றி வாங்கடா, அப்படி தான் நம்ம டக்குன்னு அப்படியே ஃப்ளோவில் வர முடியும் இல்லையா? சில பேர்த்துக்கு அப்படிதான் அந்த லாரி பின்னாடியே போகிறது. அவன் எப்போ ஸ்லோ பண்ணுறானோ அப்போ தான் முந்திக்கிறது. இல்லை இப்படி கூட இருக்குமா? இந்த பஸ்ஸு பின்னாடியே போனானாக்க இந்த காற்று வந்து ரொம்ப பரபரன்னு அடிக்காது அப்படிங்கிறதுனால காரணத்தினால கூட இருக்கலாம். ஒய் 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 barricade. நல்ல வேலை. டேய் பிரேக் போடுற மாதிரி வச்சிருக்காதீங்கடா, கையை லைட்டாக வளையுதுடா. தூங்கி எழுந்திரிச்சதுனால ஒரு மாதிரி இருக்கு. போயும் தொலைய மாட்டான். மற்ற நேரம்லாம் ஸ்பீடாக போவான். எம்மா கோசி என்னமோ உருட்டிட்டு இருக்கான். ஓடா பின்னாடி ஓடா. ஏய் நச்சுன்னு காஃபி அடிக்கலாம்னா கிருஷ்ணராயபுரம் நம்ம ஒரு காஃபி அடித்தா நல்லாயிருக்கும். நம்ம அந்த இந்த முசூரி ரூட்டு இன்னொரு ரூட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரூட்டு இல்லை. நம்ம ஒரு வாட்டி இப்போ அந்த போன வீடியோவில் நம்ம காமிச்சிருந்தோம் இல்லையா, எந்த ரைடுக்கு தான் நான் வந்தேன் ரெண்டாவது ரைடு, அதுவே மறந்துட்டேனே. தஞ்சாவூர் ரைடுக்கு வரும்போது தானே இல்லையே? ஆமாம், தஞ்சாவூர் ரைடுக்கு தான் வந்தேன். அப்புறம் அடுத்தல எப்போ வந்தேன்? அடுத்தல தான் வரல இல்லை. ஆமாம், அடுத்தல பைக்கை கொண்டுட்டு வந்தோம்ல இல்லையே? பைக்கை கொண்டுட்டு வரலையே. பைக்கை நான் எப்படி எப்போ கொண்டு வந்தேன்? அப்பா ஹெட்ட புலம்ப விட்டாங்களே. நந்தி 31 வந்துட்டான்.
லாக்கு வேண்டாம், ஆட்டோவில் வேண்டாம், கொஞ்சம் தூரம் மேனுவல்லே வண்டியை ஓட்டுவோம். என்னத்துக்கு வம்பு? இந்த ஏறி வரல இவனை மாதிரி பக்கிகள் வந்து நான் டக்குன்னு அப்படியே க்ரூஸ் கண்ட்ரோலரில் போட்டு இது பண்ணணும். இது ஆட்டோ மோடு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவும் ஏறி பின்னாடி ஏறி தூக்கி வரான் பாருங்க, கொழுப்படுத்தவங்க சை. முதல்ல ஒரு ஃபாக் லேம்ப் ஒன்று வைக்கணும், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஒன்று வைக்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா ஓவராக இது பண்ணுறானுவோ. ஸோ நம்ம வந்து கரூர் தான் நம்ம வந்து இப்போ டச் பண்ணுவோம். ஆனால் அந்த ரூட்டில் வந்த மாதிரி எனக்கு தெரியலையே. நான் இப்போ வந்த ரூட்டில் தான் வந்த மாதிரி தான் எனக்கு தெரில. ஆனால் பார்த்தோன்னா இது வந்து முசூரியில் போய் முசூரி ஊர் வருது. அப்போ ஆற்றுக்கு அந்த சைடாக இருக்குமோ வந்தது. இது அந்த ஆற்றுக்கு இந்த சைடு. அதாவது நம்ம வந்து ஃபஸ்ட்டு ட்ராவல் பண்ண வந்து ஆற்றுக்கு வந்து வடக்கு பக்கமாக ட்ராவல் பண்ணியிருக்கோம். இது வந்து தெற்கு பக்கமாக. இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுறது வந்து தெற்கு பக்கம்னு நினைக்கிறேன். இப்போ தாண்டா நல்லா பிரியுதா? இங்கே ஒரு பெட்ரோல் இருக்கா? சரி, இப்போதான் நல்லா ரோடு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி விட்டுரு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸ்பீடு பத்தலை, ரைட்டாக ஏற்றி விடு. இந்த ஸ்பீடு ஓகே. அப்போ 80 லாக் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏறிதுனால 75, இப்போ 80 வருவான். முடக்கு சாலை. இன்னொரு டோல்கேட்டா? 1.25 கிலோமீட்டர்லையா? டே இப்போதானடா எங்க டோல்கேட்டு முடிஞ்சது. ஸ்டார்டிங் எண்டிங் மாதிரியாடா. எத்தனை கிலோமீட்டர்ல வந்திருக்கோம்? 20 கிலோமீட்டர்ல ஒரு டோல்கேட், 2 டோல்கேட் வந்திருக்கு. This is over, this is not good. நல்ல வேளை நம்ம கார்ல வரல, பைக்ல தான் நம்ம ஊரை சுத்திட்டு இருக்கோம். எந்நேரத்துக்கு நம்ம கார்ல வந்து சுத்திட்டு இருந்தோம்னா நம்ம அப்புறம் பெங்களூரு, திருவண்ணாமலை, அப்புறம் சென்னை, அப்புறம் திருச்சி, இப்போ Coimbatore, எப்படின்னு நம்ம போய்கிட்டு இருக்கறதுனால கண்டிப்பா நம்மளுக்கு வந்து இப்போ பெட்ரோல் மட்டுமே 6000 ரூபா தாண்டி இருக்கும். டோல்கேட்டுக்கு வந்து இப்போ 2000 ரூபாய்க்கு மேலேயே வந்துருந்துருக்கும். 2000 ரூபாயா? 3000க்கு மேலே வந்திருக்கும். சார் ஓடிருங்க, ஏன்னா நான் ஒரு ஃபுல் ஃபோர்ஸில் வந்துக்கிட்டு இருக்கேன்.
பார்த்தீங்களா, நம்ம ரைடு ஃபுல்லாகவே அன்எக்ஸ்பெக்டடான ஒரு ரைடு தான் ஃபுல்லாகவே. Coimbatore வந்து ஈஷாக்கு போகணும்னு நம்ம முடிவில் இல்லை. பட் ஆனால் சரி, இன்னும் ஒரு நாள் இருக்குல்ல, end of the year complete ஆகிறதுக்கு இன்னும் ஒரு நாள் இருக்குது. நம்ம வந்து அப்படியே சரி ஈஷா போய் பார்த்துட்டு வந்துடுவோம், ஃப்ரீயாக தானே இருக்கோம், நாளை ஈஷா போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஷாக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம் ஜாலியா. நல்ல கொஸ்டின் மார்க் மாதிரி நம்ம வந்து இப்போ பெங்களூர்லேருந்து எடுத்தோம் இல்லையா, அப்படியே திருவண்ணாமலை அப்படி கொஸ்டின் மாதிரி அப்படி வந்து அங்கே இருக்க பெங்களூர்னா அப்படியே இங்கே வந்துட்டு இப்படி வந்து அதுக்கப்புறம் அங்கே திருச்சிக்கு வந்து அப்புறம் இப்படி இங்கே போய்கிட்டு இருக்கோம். அப்புறம் Coimbatore லேருந்து நம்ம பிளான் மாறினாலும் மாறும் தெரியாது. ஆனால் பழனி பக்கம் தானே, பழனி மலை முருகன் கோயிலுக்கும் போயிட்டு வந்துருவோமா? Coimbatore ல இருந்து இங்கே கீழே வந்தாலும் கொஞ்சம் லைட்டாக பழனி தான். அப்போ பழனிலேருந்து அப்படியே நேராக கொடைக்கானல். கொடைக்கானல் நல்ல இந்த ஹாண்டட் ரூட் ஒன்று இருக்கு, நல்ல ஏர்பின் பெண்டோட, அது ஒன்று போட்டுட்டு போய் வந்துடலாம். ஆனால் கொடைக்கானல் போனால் கொஞ்சம் செலவாயிரும், அவ்வளோதான். கொடைக்கானல் வந்து இன்னொரு வாட்டி பிளான் வச்சுக்கலாமான்னு பார்க்குறேன், ஒரு ட்ராவல் மாதிரி, அடுத்த ஒரு ட்ராவல் மாதிரி இன்னொரு வாட்டி பிளான் வச்சுக்கலாமான்னு பார்க்குறேன். 85 31 வந்துட்டான். ஏய் சொல்லக்குட்டி, இன்னும் லைட்டாக ஒரு 5 மட்டும் ஒரு 6 இல்லைன்னா 6 கொண்டு கொஞ்சம் கூட்டிரு. 6க்கு கூட்டிட்டேன்னா முடிஞ்சது மேட்ரு. கரூர் என்ன இப்போ போன போற பெட்ரோலுக்கு வந்து திருநெல்வேலிக்கே உன்னை கொண்டு போயிருண்டா. அந்த டிராஃபிக்ல மாட்டினதுனால நான் 32 வந்துட்டேன். சொன்னதுக்கு 32 ஒன்னுன்னா கூட்டுறான் பத்தியலா, அதான் நம்ம நந்திங்கிறது. இவனும் வேற பேரிகேட்லாம் போட்டு சாவடிக்கானுவோப்பா. வந்து தொலைங்கண்ணா, இண்டிகேட்டரை போட்டு தொலைங்கள, கையை கைய காட்டி கிடக்கானுவோ. உங்களை கவனிப்பனா இண்டிகேட்டரை கவனிப்பனா? அப்புறம் என்னத்துக்கு இண்டிகேட்டர்னு ஒன்று நொட்டுறதுக்காக கொடுக்குது. நல்லா இருக்கு அந்த ரோடு, நல்ல பச்சை பசேல்னு நல்லா பசுமையா, வாவ். ஆனா இந்த பைக்ல அவங்க ஸ்பீடா போற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இப்போ நம்ம 85, அவனும் 90ல போய்கிட்டு இருக்கான் நினைக்கிறேன். ஆமா 90ல போய்கிட்டு இருக்கான், அதே டிஸ்டன்ஸ்ல அதே ஸ்பீட்ல இருக்கா. அவன் 90ல போய்கிட்டு இருக்கான், அவன் 90ல போறான் அப்படிங்கிற அந்த ஸ்பீடு வந்து அதுல தெரியுது. எப்படின்னா அந்த வைப்ரேஷனு, அவன் கொடுக்குற அந்த மூஞ்சோட ரியாக்ஷனு அப்படி தெரியுது. ஆனால் நம்மளுக்கு அப்படி இல்லை. 100ல போனா கூட அசால்ட் அடிக்கா, 150ல போனா கூட, ஆனா டாப் ஸ்பீடு 150 இல்லை, 150 போனா கூட அவன் அசால்ட்டா அடிக்கிறான். கரூர் 16. ஓகே, நம்ம 45 கிலோமீட்டர்ல காட்டுதான் என்ன வந்தான். அப்போ இதுலேருந்து நான் 29 கிலோமீட்டரா? 45ல் 16 மைனஸ் போனால் 29. ஓகே, 29ல் வந்து கரூர் வந்துடும். இன்னும் 145 கிலோமீட்டர்னு போட்டிருக்கேன். அப்பப்போ அங்கங்கே ஒரு மஞ்சளாக காட்டுறான். ஒரு ஃபுல்லாக ப்ளூவாக இருந்தால் நல்லாயிருக்கும். Coimbatore போகிற வரைக்கும் நல்லா ஃபுல்லாக ப்ளூவாக இருந்தால் நல்லா இருக்கும்ல. ஏனுங்கண்ணா நானாலும் பொச்சாட்டம் வண்டி ஓட்டிகிட்டு இருந்திருப்பேன்ல. இங்கே பாரு, நான் ஒரு ஃப்ளோ ஸ்பீடில் வந்துக்கிட்டு இருக்கேன். பேஷன் ப்ரோ நம்மளை விட நிறைய பெட்ரோல் குடிப்போம், அதனால தான் இந்த விரட்டு விரட்டுறான் போல. நாமளே பொட்டாட்டம் வண்டி ஓட்டின்னு இருக்கா போயிட்டு இருக்கலாம்ல. ஏனுங்கண்ணா ஏன்றா நந்தி நீ 31 32 தாண்ட மாட்டிக்க என்றா கதை. வாடா ஒரு 38 வாடா, அப்பதான்டா என்ற மனசு நல்லா கொழு கொழுன்னு இருக்கும். என்றா சொல்ற, நீ 90ல போயிட்டு இருக்கியாக்கும். நான் என்றா இது பண்றது? எறா பெட்ரோல் ஊத்திட்டு ஓடி என்னன்னா நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. சன்ரைஸ் சன்செட்டு. ஆஹா சன்செட்டு நல்லா இருக்க. மேற்க நோக்கி நம்ம டிராவல் பண்ணோம், கரெக்டா மேற்குலயே தெரியுதான் சூரியன். இப்ப பாத்துருவோம் சன்செட்டு நல்லா இருந்தது. நல்லா ஆரஞ்சு கலர்ல நல்லா செம்மையா தெரியுறான். இல்ல என் கண்ணில் தான் ஆரஞ்சா தெரியுதா? கண்ணாடி வேற போட்டிருக்கேன்னு கண்ணாடி அப்படிதான் இருக்குன்னு தெரியும் நினைக்கிறேன். ஆஹா சன்செட்ல எவ்வளோ அழகா தெரியுதாயா. ஓ போடு, அப்படி போடு. ஆஹா ஐ கண்ணாடி கழட்டிட்டு போடுறா, செம்மையா இருக்கும். வாவ், கண்ணாடி போட்டா ஒரு இதுல இருக்கு. ஏன்னா இந்த இதுல வந்து வேற மாதிரி இருக்கும்ல. நம்ம கண்ணாடி கழட்டிட்டு பார்த்தாதான் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆஹா இந்நேரத்துக்கு நம்ம Coimbatore ல இருந்தா, நம்ம 6 மணிக்குள்ள Coimbatore ல இருந்தா மவுண்டைன் வியூவோட ஒரு சன்செட்டை பார்த்துருந்துருக்கலாம். மருதமலை மாமணியே முருகையா, மருதமலையும் Coimbatore ல தானே இருக்கு. மினிட் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம வந்து அப்ப 2 முருகன் கோயிலை கவர் பண்ணலாம். மருதமலைக்கும் போயிட்டு வரலாம், பழனிக்கும் போயிட்டு வரலாம் போலயே. பரவாயில்ல. ஐடியா சிக்கிருச்சி, ரைடுக்கு பிளான் வந்துருச்சு.
ஸோ நம்ம மருதமலைக்கு போகலாம், மருதமலை முருகன் கோயிலுக்கு போகலாம் நாளை வந்து. அப்போ இன்னைக்கு நைட்டு வந்து நம்ம ரீச் ஆயிருவோம், மீட்டப்பில் வந்து ரீச் ஆயிருவோம். மீட்டப்பில் ரீச் ஆயிடுச்சுன்னா வாவ், நல்லா ஃபுல்லாக தெரியுறோம் பாருங்க சூரியன், செம்மையா இருக்கா பாக்கேஜ்லேயே. ஏய் கரெக்டாக தானே போகிறோமா? சன்னை பார்த்துட்டு இங்க மேப்பை விட்டு தொலைஞ்சிடக்கூடாது, அது வேற பாவத்தை. ஆஹா ஆஹா ஆஹா, சூப்பரா இருக்கா சன்செட்டு. தெரியுதான்னு தெரியலையே, பார்க்கலையே. வா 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 வா, செம்மையா இருக்க சன்செட்டு. நேரில் பார்த்தா நல்லா இருக்கும், கேமரால உழுதான் தெரில. நல்லா இருக்கு, பேஷா இருக்கு. ஆஹா, அப்படியே லைட்டா அப்படியே மறையிறான் பாருங்க, செம்மையா இருக்கு பாக்கெட்ல. சரி சார், நம்ம 6 மணிக்கு Coimbatore ல இருந்திருந்தோம்னா நல்லா மவுண்டைன் வியூவோட பார்த்துருந்துருக்கலாம். தப்பு பண்ணிட்டே முருகா, எதுவும் செட்டிங் தான் போல. சரி, அது ஏன்னா கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டு, நம்ம காலையில எந்திரிச்சதே ஒரு 9:30 தான். அதுக்கப்புறம் எந்திரிச்சு குளிச்சு பல்ல விளக்கி அதுக்குள்ள வர்றதுக்குள்ள நம்மளுக்கு வந்து இப்போ மணி 6 ஆயிடுச்சு பார்த்தீங்களா. சச்ச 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 37 கிலோமீட்டர். நம்ம கரூர் வந்துட்டோமா? ஒருவேளை நம்ம கரூர் வந்து, ஆமா பாத்தீங்களா, நம்ம கரூர் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இல்லையா? ஆமா, 37 கிலோமீட்டர்ல, சாரி 29 தானே சொல்லியிருக்கோம். ஈசநத்தம், திண்டுக்கல் 80, திருமாநிலையூர். தயவு செய்து மக்களை இந்த கருப்பட்டி காப்பின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற இதுல எதுலையுமே நீங்க ட்ரை பண்ணிடாதீங்க. ஏன்னா துட்டை பிடுங்கி விட்டுறாங்க. கருப்பட்டி போடுற அப்படிங்கிற பேர்ல நாட்டு சக்கரை கருப்பட்டி போட்டு தரேன், நாட்டு சக்கரை போட்டு தரேங்கிற பேர்ல எதையாவது ஒன்று போட்டு கொடுத்துட்றாங்க. நம்மளுக்கு வந்து அது வந்து ஓவரா கறிக்க ஆரம்பிச்சு. நேற்று வந்து நம்ம சென்னையிலேருந்து கிளம்பும்போது அந்த கருப்பட்டி காப்பி ஒன்று டீ குடிச்சோன்னு சொன்னோம் இல்லையா, அது ஓவரா கறிக்க ஆரம்பிச்சிச்சு. எனக்கு அந்த டேஸ்டே சுத்தமாக பிடிக்கல. நம்ம ஊர்ல நம்ம கருப்பட்டி காப்பி நம்ம போட்டு குடிச்சிருக்க மாட்டோமா, அந்த மாதிரி ஒரு கருப்பட்டி காப்பி நான் எதிர்பார்த்தா இவன் வந்து கடைசியில் டீ எவ்வளோ திரும்ப சொல்றான், 25 ரூபான்ட்டான். அட பாவி முட்டை, டீயை போட்டுட்டு 25 ரூபான்றேன்டா பாவி. சரி போ, ஏதாவது குடிச்சு தொலைவான் போட்டுட்டான். அங்கே வேற கூட்டம் வேற இல்லையா, நாங்கள் மட்டும்தான் ஒரு நிறைய பேர், ஒரு 4 பேர் தான் இருந்தான். 4 பேர் தான் டீ போட்டிருந்தான். அடுத்த ஆள் இருந்துச்சுன்னா அவன் வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம தட்டி விட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். அவன் போட்டு வேற தொலைச்சிட்டானா, சரி கடைசியில் குடிச்சிட்டு தொலைச்சிட்டு 25 ரூபா வாங்கிட்டான். வேற என்ன பண்றது, 25 ரூபா கொடுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒட்டாட்டம் வண்டி எடுத்துட்டு அந்த அன்னைக்கு வந்தாச்சு, திருச்சிக்கு வந்தாச்சு. நாம இருக்கிற பெட்ரோலுக்கு Coimbatore போயிடுவோம் பார்த்தா திருச்சியில் அந்த மாதிரி ஒரு கதையாகி போச்சு. நம்ம ஒரு கணக்கு போட்டா அவன் ஒரு கணக்கை போட்டு செட்டிங்கை போட்டு எழுதி வச்சிருக்கான் போல. கையை நல்லா ஃப்ரீ பண்ணி விட்டோன்னே இப்போதான் அந்த ஃபுல் ஆஃப் த்ராட்டலிங்லேயே இல்லாமல் நம்ம கையை அப்பப்போ ஃப்ரீ பண்ணோம். 130, இங்கே எவ்வளோ கட்டுறா? 134. கரூர் வந்துட்டோமா? சுங்கவரி சாலை முடிவு. Coimbatore 131, 2 கிலோமீட்டர் அதிகமாக கட்டுற மேப்பில். இந்தியன் ஆயில் தான் வந்திருக்கோமா இல்லை பாரத்துக்கா? நம்ம அந்த இந்தியன் ஆயில் வழக்கமாக போடுற இந்தியன் ஆயிலா என்னன்னு தெரியலையே. நான் இந்த பாலத்தில் தான் வருவேன். வழக்கமாக வர இந்தியன் ஆயிலா என்னன்னு தெரியலையே. வழக்கமாக வர்ற இந்தியன் ஆயில் தான் மக்களே. நம்ம மாப்பிள்ளையோட வந்தோம்ல இது பேக் டு the ஓசூர்ல, அதே இந்தியன் ஆயில் தான். போடு ஓட்டுருவோம் பெட்ரோலை. அதே இந்தியன் ஆயில் தான், அதே இந்தியன் ஆயில் தான். சூப்பரு, ஓட்டுருவோம் பெட்ரோலை, அதே தான். பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் நான் வீடியோ எடுத்தேன். நம்ம அங்கேருந்து என்ன நம்ம பெங்களூர் ரூட்டை காட்டுறான். இங்கேருந்து எங்கேயாவது திரும்பணுமா? சரி, எல்லாத்தையும் கலட்டு, நம்மளுக்கு அடுத்த ஒரு வேலை இருக்குல்ல. சரி, பெட்ரோல் போட்டு நம்ம கண்டினியூ பண்ணுறோம் மக்களே.
வணக்கம்டா மாப்பிள்ளை. நம்ம இங்கேருந்து கரூரில் ஒரு நல்லா ஃபுல்லாக பெட்ரோல் அடித்து செம்மையாக நம்ம ரெடியாகி இங்கே ஒரு ரெஸ்ட்டை போடலாம்னா பார்த்தா நமக்கு வழக்கமாக ஒரு டீ கடை ஒன்று உண்டு. நம்ம அந்த டீ கடையில் போய் கொஞ்சம் லைட்டாக ஒரு ரெஸ்ட்டை போட்டு டீ அடிச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகலாமான்னு யோசிக்கிறேன். ஆனால் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு இருட்டிட்டு நம்மளுக்கு வேறு நேச்சர் கால் வேறு இப்போ வந்துருச்சா, ஸோ அதனால் நான் நேச்சர் காலை கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம பொட்டாட்டம் வண்டியை ஓட்டிட்டு போகலாமான்னு யோசிக்கிறேன். அந்த பக்கம் நிப்பாட்டினா ஏதாவது ஒன்று வந்துருக்கும். எல்லா ஆக்சசரிஸும் நம்மகிட்ட இருக்குது. ஓகே, நம்ம இதான் கதை. அவ்வளோ அழகாக வந்து கரெக்டாக இதே இடத்துக்கு கூப்பிட்டு வந்துட்டான். நான் இந்த இடத்துக்கு டவுட்டு தான் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா இந்த இடத்துக்கே வந்துட்டோமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. சரி ஓகே, ஒரு டீ சாப்பிட்றலாம். இங்கே தான் டீ கடை, பாண்டியன் டீ ஸ்டால். நான் டீ கடையில் போய் டீ சாப்பிட்டு வந்துடலாம்.
ஓகே, டீ சாப்பிட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன். Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.